ரீக்ரோத் ஆயில் இதை பத்தி நான் பேசியே ஆகணும். நிஜமாவே இந்த எண்ணெய் தடவுனா முடி வளருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேக்குறீங்க. நிறைய பேர் ஃபீட்பேக்கும் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, உங்களுடைய ரீக்ரோத் ஹேர் ஆயில நான் வந்து தொடர்ந்து 3 மாசம் பயன்படுத்தினாங்க. முன்னாடி நெற்றியில எல்லாம் எனக்கு அப்படியே முடி பயங்கரமா கொட்டி இருக்கும். ஆனா அந்த இடத்துல எல்லாமே புது முடி வந்து நல்லா வளருது அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்றது வந்து ஒரு 30 வயதுக்கு கீழே இருக்கீங்க, முடி வந்து கொட்டிடுச்சு முன்னேற்றில, டூ வீலர்ல அதிகமா போறவங்களா இருப்பீங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு காரணத்தினால முன்னேற்றில முடி கொட்டிடுச்சு அப்படின்னா நீங்க நம்ம ரீக்ரோத் ஆயில ட்ரை பண்ணும்போது டெஃபினட்டா முடி வளருங்க. நம்ம ரீக்ரோத் ஹேர் ஆயில ரோஸ்மரி அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ்மரி இலைகளை வந்து அதிகமா பயன்படுத்தி தயாரிச்சிருக்கோம். உங்களுடைய அந்த முடியோடைய வேர் கால்கள்ல நல்ல ஒரு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். அதனால அந்த இடத்துல முடியும் நல்ல ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும், நல்ல திக்காவும் வளர ஆரம்பிக்கும், கருங்கருன்னு வளரும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா முடி வந்து ரொம்ப ஜாஸ்தியா கொட்டிக்கிட்டே இருக்கும். ஆனா நல்ல இன்டேக், அதாவது ஃபுட்டு நல்லா எடுக்கிறேன், ஆனா முடி கொட்டிக்கிட்டே இருக்கு, முடி வளரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதற்கு மிக மிக முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன காரணம் தான், அதை கவனிக்க தவறுவீங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கவே மாட்டீங்க. உடல் உஷ்ணம் ஜாஸ்தியாகும். நீங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்களோ முடி பயங்கரமா கொட்டும். ஆனா இதை எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய தன்மை வந்து நம்மளுடைய ரீக்ரோத் ஹேர் ஆயில் ஒரு 2 ஸ்டெப் ப்ராசஸ்ல ரெடி பண்ணக்கூடியதான் நம்மளுடைய ரோஸ்மரி ரீக்ரோத் ஹேர் ஆயில். இதை நீங்க தொடர்ந்து பயன்படுத்தும் போது முதல்ல உங்களுடைய உடல் உஷ்ணத்தை குறைக்கும், அடுத்ததா ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், நல்ல நைட்ல ஒரு ஆழ்ந்த உறக்கத்தை வந்து கொடுக்கும். நிறைய பேர் பயன்படுத்திட்டு சூப்பரான ரிசல்ட் ஷேர் பண்றாங்க. ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்ல உள்ள வாட்ஸ்அப் நம்பர்லயே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.